இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். அவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். வெகு காலமாய் உங்களை பாதித்து கொண்டிருக்கிற ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய மனதிலே துக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. வேதனை ஒரு பக்கம், இழப்பு ஒரு பக்கம், அவமானம் ஒரு பக்கம், நம்பிக்கை இழந்த சூழ்நிலையிலே நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்கவும் உங்களை ஆசீர்வதித்து மகிழ்விக்கவும் தான் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் இந்த வார்த்தையை நீங்கள் கவனித்தீர்களானால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதை நீங்கள் காண முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருந்த நாட்களில் ஏராளமான பேருக்கு அற்புதங்களை செய்து அவர்களை மகிழ பண்ணினார். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றித் திரிந்தார் என்பதாக வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் செய்த நன்மைகள் ஏராளம். பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் நன்மை செய்து அவருடைய துக்கங்களை அவர் சந்தோஷமாய் மாற்றினார். பாருங்கள், 12 வருஷம் பெரும்பாடு என்கிற ஒரு நோயினால், உதிரப்போக்கு என்கிற நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அவளுடைய வாழ்க்கையில் இயேசு செய்த அற்புதம்தான் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு வரக்கூடிய இந்த பொல்லாத நோய் எந்த அளவிற்கு அவளை பாதிக்கும் என்பது அந்த பாதிப்புக்குள்ளான பெண்களுக்குத்தான் தெரியும். அது மிகப்பெரிய வேதனை உண்டாக்கிவிடும். வேதம் சொல்லுகிறது, பெரும்பாடு என்ற நோயினால் பாதிக்கப்பட்டு பாருங்க, அவள் வேதனையில் இருந்த ஒரு பெண் என்பதாக வேதம் சொல்லுகிறது. வருத்தத்தில் இருந்த ஒரு பெண், அந்த வியாதியினால் உண்டான வேதனை. இயேசுவே சொல்றார் பாருங்க, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. அப்படின்னா 12 வருடம் அவளுடைய சரீரத்திலே வேதனை கொடுத்த ஒரு வியாதி, வேதனை உள்ள ஒரு பெண். ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்திற்காய் சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு சகோதரி என்னிடத்தில் ஜெபிக்க வந்தார்கள். மெலிந்த சரீரத்தோடு இருந்தாங்க. பேசக்கூட அவங்களுக்கு பலன் இல்லை. முகத்தில் ஒரு பெரிய துக்கம். அவங்க என்ன சிஸ்டர், உங்களுக்கு எதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணணும்னு கேட்டபோது, ஐயா என் சரீரத்தில் ஒரு வியாதி, பைபிளில் 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரியை பற்றி சொல்லியிருக்குல்ல, ஆமாம், அதே நோயினால் நான் 18 வருஷமாய் கஷ்டப்படுகிறேன், என்னால் பேசக்கூட பலன் இல்லை, வேதனையோடு சொன்னார்கள். அந்த சகோதரனுடைய மெலிந்த சரீரம், அவருடைய வேதனையான முகம் என்னை மிகவும் துக்கப்படுத்திற்று.
அப்போ தான் நான் அறிந்து கொண்டேன், 12 வருஷம் அந்த பெண் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாள் இல்லை. சரீரத்தில் வேதனை, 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 12 வருடமாக வேதனை. இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய சரீரத்தில் உண்டான வியாதி நிமித்தம், உங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவத்தின் நிமித்தம், உங்களை தொடர்ந்து வரக்கூடிய கடன் பிரச்சனை நிமித்தம், உங்களுடைய வாழ்க்கையை குடும்பத்தை பாதித்திருக்கிற குடும்ப சமாதான இழப்பின் நிமித்தம், இப்படி ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டு வேதனையில் இருக்கலாம். உங்களோடு தான் இன்றைக்கு இயேசு பேசுகிறார். என் மகனே, என் மகளே என்று ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய உங்களோடு பேசுகிறார். பாருங்க, முதலாவது ஒரு வேதனை நிறைந்த பெண். ரெண்டாவது, அவளை குறித்து வாசிக்கும்போது தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றும் சுகம் கிடைக்காத ஒரு பெண் என்று தன் சொத்துக்களையெல்லாம் விற்று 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 மருத்துவம் செய்தாள். ஆனாலும் சுகம் கிடைக்கவில்லை. வியாதி அப்படியே தான் இருக்கிறது, ஆனால் சொத்துக்களை இழந்து விட்டாள். இழப்புகளை சந்தித்த ஒரு பெண் அவள். வீட்டை இழந்துட்டா, சொத்தை இழந்துட்டா, இவை இருக்கிறதையெல்லாம் விற்று எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா, எல்லாத்தையும் இழந்துட்டா. தன் சம்பாதித்த பணம், தனக்குண்டான சொத்துக்கள் எல்லாத்தையும் இழந்து விட்டாள். இழப்பை சந்தித்த ஒரு பெண். ஆனாலும் வேதனை மாறவில்லை. பணம்தான் வீணாயிற்று. சிலர் சொல்லுவாங்க, ஐயா எத்தனையோ ஆஸ்பத்திரி, அங்கே போனோம், இங்கே போனோம், அங்கே போங்க நாங்கள், இங்கே போனால் நாங்கள் போங்க நாங்கள், எவ்வளோ பணத்தை செலவு பண்ணிட்டோம், சுகம் மாத்திரம் கிடைக்கல, வேதனை மாத்திரம் மாறலை. இன்னும் சரீரத்தில் இந்த வேதனை இருக்கிறது, இன்னும் என் மனதில் இந்த வேதனை இருக்கிறது என்று சொல்லுகிற மக்கள் உண்டு. நீங்கள் கூட அப்படித்தான் இழப்புகளை சந்தித்து, ஒரு பக்கம் இந்த வேதனை, இன்னொரு பக்கம் இழப்பு, அதுக்கு மத்தியில் கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இயேசு உங்களோடு தான் இன்றைக்கு பேசுகிறார். உங்களுக்கு தான் ஒரு அற்புதம் செய்ய வேண்டும் என்று உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது, அந்த பெண்ணை நீங்கள் பார்க்கும்போது மனிதர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு காயப்பட்ட இருதயம் உள்ள ஒரு பெண். இந்த வியாதி வந்தால் அது தீட்டாக கருதப்பட்டது. அந்த நாட்களில் இயேசுவின் காலத்தில் இந்த வியாதி ஒருத்தருக்கு வந்துட்டால் அது ஒரு தீட்டான வியாதி என்பதாய் கருதப்பட்டது. இந்த வியாதி வந்த பெண்ணை யாராவது தொட்டால் அவங்களுக்கு அது அந்த தீட்டு. இந்த பெண் யாரையாவது தொட்டால் அவங்களுக்கு அது தீட்டு. அதனால தான் இந்த பெண் இயேசுகிட்ட போய் இந்த வியாதி எனக்கு இருக்குன்னு சொல்ல பயந்தாள். இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமான உடனே என்னை தொட்டது யாருன்னு இயேசு கேட்டோன்னு பயந்து நடுங்கினாள் என்று சொல்லார். மகளே அன்பாய் அழைக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உலகம் உங்களை தீட்டானவர்களாய் கருதலாம்.
உங்களுடைய பிறப்பின் நிமித்தம், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை நிமித்தம், உங்களுடைய வறுமை நிமித்தம், உங்களுடைய நோயின் நிமித்தம் இந்த உலகம் உங்களை தீட்டானவர்களாய் குறைவுள்ளவர்களாய் கருதலாம். நீ வியாதிப்பட்டவள், வியாதிப்பட்டவன் என்று சொந்த குடும்பத்தாரை உங்களை புறக்கணிக்கலாம். அது எவ்வளோ பெரிய வேதனை இல்லை? இந்த பெண் அப்படிப்பட்ட பாதிப்பை சந்தித்தாள். சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட நிலைமை. அதே ஊரில் உள்ளவங்க பக்கத்தில் வந்து பேச மாட்டாங்க, தூரத்தில் நின்று வேணுமானா விசாரிச்சிருப்பாங்க, நல்லா இருக்கியா, எந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவளை தொட்டா தீட்டு, பக்கத்தில் வர மாட்டாங்க, வீட்டுக்கு வர மாட்டாங்க. புறக்கணிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது எவ்வளோ பெரிய வேதனை இல்லை? ஒரே கிராமத்தில் உள்ளவங்க அன்பாக பேச மாட்டாங்க. அவளை பார்த்தால் எல்லாருக்கும் பயம், தீட்டு நம்முடைய வாழ்க்கையில் வந்துருமோன்னு சொல்லி. எவ்வளோ ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது இன்னும் அவருடைய மனதில் ஒரு காயத்தை கொண்டு, சரீரத்தில் வேதனை, சொத்துக்களை இழந்து விட்டாள். இப்பொழுதுடைய மனதில் ஒரு பெரிய காயம், நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன், நான் ஏன் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அவளுக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கலாம். கடைசியில் நம்பிக்கை இழந்து போன ஒரு நிலைமைக்கு வந்த ஒரு பெண். அவ்வளோதான், 12 வருஷம் கடந்து விட்டார். எத்தனையோ வைத்தியர்களை பார்த்தாகிவிட்டது, பணத்தெல்லாம் செலவு செய்தாகிவிட்டது, சுகமே கிடைக்கல. நம்பிக்கை இழந்து போன ஒரு பெண். இனி சாக வரைக்கும் இந்த வியாதி தான், இதோடு அவமானப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டு இருப்பதோடு செத்து போயிட்டா நல்லது என்று கூட அவருடைய மனதில் தோன்றி இருக்கலாம். நீங்கள் அப்படி இருக்கிறீங்களா? கைவிடப்பட்ட நிலையில், புறக்கணிக்கப்பட்ட நிலையில், வேதனை உள்ள ஒரு நிலையில், எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில், நம்பிக்கை இழந்து போன நிலைமையில் இருக்கிறீங்கல்ல, உங்களோடு தான் அன்றைக்கு இயேசு பேசுகிறார். என் மகளே, என் மகனே என்று அன்பாய் உங்களோடு பேசுகிறார். நீ வேதனை நீங்கள் சுகமாக இருக்கணும், நான் உனக்கு அற்புதம் செய்கிறேன் என்பதாக ஆண்டவர் இயேசு உங்களோடு பேசுகிறார். வலது கரத்தை இருதயத்தில் வைத்து 2 நிமிடம் ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன், எனக்காக நீங்கள் சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தீங்களே, அதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம். என் பாவங்கள் சாபங்களை சிலுவையில் சுமந்துட்டீங்க, நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது உங்களுடைய ரத்தத்தினாலே என் இருதயத்தை கழுவுங்க, என் உள்ளத்தில் வாங்க, எனக்கு சமாதானம் தாங்க, இந்த பாவத்தில் இந்த விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என் இரட்சகராக ஆண்டவராக என் உள்ளத்தில் வாரும். தகப்பனை இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன், இவர்களுக்காக சிலுவையில நீர் ரத்தம் சிந்தினதை நினைத்தருளும். அவருடைய பலவீனங்களையும் நோய்களையும் சிலுவையில சுமந்தி, அவருடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் வலிகளையும் சிலுவையில சுமந்தீர், அவருடைய துக்கங்களையும் பாடுகளையும் சிலுவையில நீர் சுமந்தீர். உம்முடைய தழும்புகளால் சுகம் ஆகிறோம் என்று வாசிக்கிறோம்.
ஒரு அற்புத சுகம் வரட்டும் அப்பா. எத்தனையோ வருஷமாய் பாடுபட்டு வேதனைப்பட்டு இழந்து போன நிலைமையில கலங்கி நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கு மனம் இறங்கும். அவங்க இழந்து போனதையெல்லாம் திரும்ப தாரும், இழந்து போனதையெல்லாம் திரும்ப கொடுத்து ஆசீர்வதியும். இன்று முதல் ஆரோக்கியம், சமாதானம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னீரே. இந்த பிள்ளைகளுக்கும் இன்று முதல் சமாதானம் உண்டாகட்டும், வேதனைகள் எல்லாம் நீங்கி போகட்டும். இன்று முதல் அவங்கள் ஆரோக்கியமாய் சுகமாய் வாழ்ந்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைக்கு வழி திறந்து தாரும். தொழிலுக்கான வாசல்களை திறந்து ஆசீர்வதித்து வருமானத்தை பெருக பண்ணும். என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதம் செய்து மகிழ பண்ணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும், படிப்பிலே வெற்றியை தாரும், வேலைக்காக வழிகளை திறந்து தாரும். அவருடைய குடும்பத்தில் தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை வாய்க்க பண்ணும். திருமண காரியம் வாய்க்கட்டும், குழந்தை செல்வம் உண்டாகும்படி ஆசீர்வதிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு காரியத்திலும் அற்புதம் செய்து மகிழ பண்ணும். ஆண்டவர் அற்புதம் செய்துவிட்டீர், உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.